வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ரோடு காதக்கிணறு பகுதியில் உள்ள தியான மண்டபத்தில் கீதாலயா ஆன்மீக அமைப்பு சார்பாக விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் ஒப்புவித்து Bucephalus international Book of Records உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி கீதாலயா அமைப்பின் நிறுவனர் சரோஜினி ஜெகதீசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த உலக சாதனை நிகழ்ச்சிக்கு 60 நிமிடங்கள் என நிர்ணயித்திருந்த நிலையில் 56 நிமிடத்திலேயே முடித்து உலக சாதனை படைத்தனர். இந்த சாதனையை நேரில் 152 பேரும் ஆன்லைனில் 116 பேரும் என மொத்தம் 268 பேர் இந்த சாதனை நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். Bucephalus international Book of Records நிறுவனர் டாக்டர் சித்ராமாய் தலைமையில் தீர்மானிப்பாளர் டாக்டர் தேவகி உள்ளிட்ட குழுவினர் கண்காணித்து இந்நிகழ்ச்சியை உலக சாதனையாக அங்கீகரித்தனர். பின்னர் உலக சாதனை படைத்தவர்கள் அனைவருக்கும் பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கன
आनन्देन पुण्यातनिमणिनकथा मुकुन्दः सेवासं श्रीवत्साङ्गं कौसुभोस्भासिताङ्गं पुण्योपेदं पुण्डरीकायदाक्षं विष्णुं वन्दे सर्वलोकैकनाथं। नमः समस्तभूतानामादिभूताय भूभृते अनेकरूपरूपाय विष्णवे प्रभविष्णुपरि आसीनमम्बुदश्याममायताक्षमलङ्कृतं चन्द्राननं चतुर्बाहुं श्रीवत्सागितवत्कारो भूतभव्य भवत्प्रभुः प्रभुः विश्वमग अनुतम दुरणं सर्व विश्वरेजा पद्मनाभ प्रजापतिः अमृतधर्म संस्कृता सन्ताता सन्ति मातिरग अजो दुर्मसन शास विश्रुतात्मा सुरारिगाः अग्रनिर्क्रामणे श्रीमान् न्यायो नेता समीरणः सहस्रमत्मा विश्वात्मा सहस्राचि सहस्रभा आवर्तनो निवृतात्मा नारायणो नरक असंज्ञेय प्रमेयात्मा विशिष्ट शिष्ट गुरुशुचिः सिद्धार्थ सिद्ध संकल्प सिद्धिद सिद्धि साधनक वृषाये औषधं जगदसेतु सत्यतिष्ठेष्ट शिखण्डी महिषो वृषगण संस्थान शासनात्मक परन्ति परमस्पष्ट दुष्ट पुष्ट सुवेशनः राम विराम विरत साम समेकनक यज्ञ यस्य महेश्यस्य कृतं तपसि नेमि सत्त्वस्व दीर्घोक्त वृषभच्च वृषप्रियः सदानन्द नन्दी ज्योति उदीर्ण सहस्रधरच्च गणेश शाश्वतीश्वरः சுபாங்கலோக சாரங்க சுதந்த ஸ்கந்த வர்த்தனக மகாநிதிகி குமுத குந்தர குந்த பஜன்ய அபிப்பிராய பிரிய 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 கிரி பிரீத்தி வர்த்தனக விகாய சகதி சோதி சுசுரு சுத பக்தி போக ரவிர்விரோசன சூர்ய சவிதார விலோச்சனக அனந்த சுத பத்போக்க சுகதோ நைகதோ கிருதக சப்தாதித சப்த சக சிசிர சர்வரீகரக அக்ரூர பேஜல தச்சோ தட்சிண சமினாம்பரக வித்வத்தமயவசக ஆத்மயோனி ஸ்வயம் ஜாதோ வைகா.
நல்ல ஒரு நல்ல நாள்னு நாங்க சொல்லிக்குவோம். ஏன்னா நாங்க கீதாலயா அங்கத்தினர்கள் மட்டும் இல்லாம பலவித குழு அங்கத்தினர்கள் இங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம பாராயணம் ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. என்ன பாராயணம்னு பார்த்தா 1008 நாமங்கள் கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாம, 1008 ஸ்லோகங்கள் கொண்ட லலிதா சகஸ்ரநாமம். இது உலக பிரசித்தி பெற்றது. பெரிய முனிவர்கள் ஹயக்ரீவர், அகஸ்தியர் சம்வாதம் தான் சொல்றோம் இல்லையா? லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாருக்குமே தெரியும். பீஷ்மாச்சாரியார் பஞ்ச பாண்டவருக்கு கொடுத்தது. அது உலகுக்கு வந்து சேர்ந்திருக்குன்னா எல்லாருமே காரணம் தான். நம்ம இது வரைக்கும் நாங்க இதை பத்தியே நம்ம சொல்லணும், எல்லார்ட்டையும் சொல்லணும், எல்லாருக்கும் அதை பரவணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அதனால இந்த பாராயணம் இப்போ அந்த பிசிஃபாலஸ் சேர்பர்சன் டாக்டர் சித்ரா வந்திருக்காங்க. இவங்க என்ன இந்த மாதிரி பகவத்கீதைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இவங்க டாக்டர் சித்ரா இங்க வர்றவங்க. இப்போ டாக்டர் தேவகி வந்திருக்காங்க. இவங்க பாண்டிச்சேரியில வந்து நல்ல பகவத்கீதைக்கு ஒரு ரெக்கார்டிங் பண்ணியாச்சு. அப்போவே 254 பேர் செஞ்சோம். இந்த தடவை 268 பேர் நாங்க செய்யறோம். நிறைய பேர் சேர்ந்து செய்யும்போது நல்ல இன்ப அதிர்வு, தெய்வீக அதிர்வுன்னு சொல்றது வைப்ரேஷன், அது எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக எந்த நோக்கத்தோட தான் செய்யறோம். உலக சமாதானம் சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் வந்து என்ன லோக கல்யாணம்னு நான் சொல்வேன். என்னுடைய அந்த தெய்வீக பாஷைன்னு கொஞ்சம் இருக்கு எங்களுக்கு, ரொம்ப இல்லைன்னா கூட கொஞ்சமா வச்சிருக்கோம். இதுக்கு எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க ஒரு சுவாமிஜி சின்மய மிஷன்ல இருந்து வந்திருக்காங்க, கொடைக்கானல்ல இருந்து. அவங்க வந்து எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டாங்க. நாங்க நல்லபடியா அதை ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்துல இந்த இரண்டு சகஸ்ரநாமங்கள் சொல்லதான் எங்களுடைய குறிக்கோள். அதுதான் அந்த சேலஞ்ச் மாதிரி வச்சிருக்கோம். அதான் நாங்க இன்டர்நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல, அதுவும் Bucephalus international book of ரெக்கார்ட்ஸ்ல இது வந்து வரணும். ஏன்னா வருஷா வருஷம் புக்கு ஒரு புஸ்தகம் வெளியிடுவாங்க. அந்த புஸ்தகத்துல ரெண்டு ரெக்கார்டிங் இது வரப்போறது. என்ன முதல்ல பகவத்கீதை ரெக்கார்டிங், இப்போ வந்து சஹஸ்ரநாம ரெக்கார்டிங். ரொம்ப பெருமையா நான் சொல்லிக்கிறேன். இது நான் மட்டும் இல்ல, நாங்க எல்லாருமே கீதாலயா குழு மெம்பர்கள் தான் ரொம்ப இதுக்கு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சேர்ந்த உழைப்பு. இவங்க டாக்டர் சித்ராவும் ரொம்ப நல்ல கோஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. டாக்டர் தேவகி எல்லாருமே என்ன நல்ல, அதாவது எத்தனை பேர் அனுப்புனா கூட அவ்வப்போது அவங்க சலிக்காம என்ன அவங்க வந்து என்ட்ரி பண்ணிக்குவாங்க. என்ட்ரி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணாதான் சர்டிபிகேட் கிடைக்கும். அதனால பெயர்கள், பிறகு அவங்களோட புகைப்படங்கள் எல்லாம் சேர்த்து ரெக்கார்டிங் பண்ணி, அதாவது அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அந்த சர்டிபிகேட் எங்களுக்கு கிடைக்க போறது என்ற ஒரு சந்தோஷத்துல எல்லாம் இருக்காங்க. அந்த ஸ்லோகங்கள் ரெண்டு சஹஸ்ரநாம ஸ்லோகங்கள் சொன்ன பிறகு இவங்க சர்டிபிகேட் எங்களுக்கு வழங்க போறாங்க. மெடல் அண்ட் பேட்ஜ் கூட கொடுப்பாங்க. எல்லாருக்கும் அது ஒரு பெருமை கொடுக்கிறது. அது என்ன வேர்ல்ட் ரெக்கார்டுனா எல்லாருக்கும் தானே பிடிக்கும் இல்லையா? உலக சாதனை சொல்லுவோம், அது நல்ல விஷயத்துக்கு உலக சாதனை செய்யறோம். எல்லாருக்குமே அது மகிழ்ச்சி கொடுக்கும் என நான் நம்புறேன்.
Good afternoon everyone. இன்னைக்கு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட் இங்க நடந்திருக்கு. ஸோ எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகா சொன்னாங்க எல்லாருமே. அவங்களுடைய குறிப்பிட்ட அந்த டைம் வந்து விதின் 1 ஹவர்க்குள்ள விஷ்ணு சஹஸ்ரநாமம் அண்ட் லலிதா சஹஸ்ரநாமம் ரெண்டுமே ரொம்ப அழகா எல்லாம் சொல்லியிருக்காங்க. Organised by Sarojini ma'am, Bhagavad Gita Satsang USA and India group தான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா எல்லாம் சொன்னாங்க. இங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இங்க ரொம்ப அழகா இருந்தது. ஸோ இன்னைக்கு நாங்க வந்து இதை வேர்ல்ட் ரெக்கார்டை இன்னைக்கு அங்கீகரிக்கிறோம். அந்த சர்டிபிகேட் அண்ட் மெடல் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு தெய்வீகமான ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து நாங்க வந்து இதை நடத்தி கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா எங்களுக்கு இறைவன் அருள் கண்டிப்பா கிடைக்கும். சரோஜினி மேம் வந்து இன்னும் மேலும் மேலும் நல்லா வளரணும். அண்ட் இன்னைக்கு சொன்ன அத்தனை பேருக்குமே கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பா இருக்கும். இவங்க இன்னும் மேலும் மேலும் இன்னும் நிறைய ஸ்லோகங்கள், இன்னும் நிறைய சாஸ்திரநாமங்கள், இன்னும் வழிபாட்டுகள் இன்னும் நிறைய கத்துட்டு இன்னும் நிறைய மேலும் மேலும் இவங்க நிறைய ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க வாழ்த்துறோம். Bucephalus International Book of Records இன்னைக்கு இது வேர்ல்ட் ரெக்கார்டா அங்கீகரிக்கிறோம். இன்னைக்கு நாங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். Congratulations to all the participants.